பரிசுத்த வேதாகம வினாவிடைகள்.
ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம். தேவன் ஓய்ந்திருந்த நாள் எது?
ஏழாம் நாள்.
தேவன் ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கிய நாள் எது?
ஏழாம் நாள்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை எதினாலே உண்டாக்கினார்?
பூமியின் மண்ணினாலே.
மனுஷன் எவ்வாறு ஜீவாத்துமாவானான்?
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவசுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவான்.
ஏதேன் தோட்டத்தை உருவாக்கியது யார்?
கர்த்தர்.
ஏதேன் தோட்டம் இருந்த திசை எது?
கிழக்கு.
தேவன் உருவாக்கின மனுஷனை எங்கே வைத்தார்?
ஏதேன் தோட்டத்தில்.
தேவனாகிய கர்த்தர் எவற்றை பூமியிலிருந்து முளைக்கப் பண்ணினார்?
பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை.
தோட்டத்தின் நடுவில் இருந்த விருட்சம் எது?
ஜீவ விருட்சம்.
ஏதேனிலிருந்த நதியிலிருந்து எத்தனை ஆறுகள் பிரிந்தன?
4.
ஏதேனிலிருந்து பிரிந்த முதலாவது ஆற்றின் பெயர் என்ன?
பைசோன்.
பைசோன் ஆறு எத்தேசத்தைச் சுற்றி ஓடியது?
ஆவிலா தேசத்தைச் சுற்றி ஓடியது.
ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றும் ஆற்றின் பெயர் என்ன?
பைசோன்.
பொன் விளையும் தேசம் எது?
ஆவிலா தேசம்.
எத்தேசத்தின் பொன் நல்லது.
ஆவிலா தேசத்தின்.
பிதோலாகும் கோமேதகக் கல்லும் இருக்கும் தேசம் எது?
ஆவிலா தேசம்.
ஏதேனிலிருந்து பிரிந்த இரண்டாவது ஆற்றின் பெயர் என்ன?
கீகோன்.
எத்தியோப்பியா தேசம் முழுவதையும் சுற்றும் ஆற்றின் பெயர் என்ன?
கீகோன்.
ஏதேனிலிருந்து பிரிந்த மூன்றாவது ஆற்றின் பெயர் என்ன?
இதெக்கேல்.
அசீரியாவுக்கு கிழக்கே ஓடும் நதி எது?
இதெக்கேல்.
ஏதேனிலிருந்து பிரிந்த நான்காம் ஆற்றின் பெயர் என்ன?
ஐபிராத்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்துக் கொண்டு வந்து என்ன செய்ய வைத்தார்?
அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனுக்கு ஏதேன் தோட்டம் தொடர்பாக இட்ட கட்டளை என்ன?
நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய்.
தேவன் ஆதாமிடம் எவ்விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்றார்?
நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை.
தேவனாகிய கர்த்தர் சகலவித மிருகங்களையும் பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஏன் ஆதாமிடம் கொண்டு வந்தார்?
ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்.
சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் பெயரிட்டது யார்?
ஆதாம்.
தேவன் ஆதாமின் துணையை எவ்வாறு உருவாக்கினார்?
ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணி அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கினார்.
தேவன் ஆதாமின் துணையை எதனால் உண்டாக்கினார்?
மனுஷனின் விலா எலும்பினால்.
ஆதாம் தன் துணைக்கு என்ன பெயரிட்டான்?
மனுஷி.
ஆதாம் தன் துணைக்கு மனுஷி என்று பெயர் வைக்க என்ன காரணம் என்றான்?
இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றார்.
மனுஷனிலிருந்து மனுஷி எடுக்கப்பட்டமையால் அவர்கள் எவ்வாறு இருப்பார்கள்?
புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள்.
ஆதாமும் அவன் மனைவியும் எவ்வாறு இருந்தார்கள்?
நிர்வாணிகளாக இருந்தார்கள். இருப்பினும் அவர்கள் வெட்கப்படவில்லை.